சோறு வடித்த கஞ்சி Rice water. நம் முன்னோர்கள் நோயின்றி ஆரோக்கியமாக வாழ்ந்ததற்கு சோறு வடித்த கஞ்சியை குடித்து வந்ததும் ஒரு காரணம். சோறு வடித்த கஞ்சியை குடிக்கும் பழக்கத்தை மறந்து வருகிறோம். பழச்சாறுகளுக்கு ஈடாக அரிசி கஞ்சியும் ஆரோக்கியம் தரும். சோறு வடித்த கஞ்சியை குடிப்பதால் உண்டாகும் நன்மைகளை பற்றி பார்ப்போம். சோறு வடித்த கஞ்சி என்றால் என்ன? சோறு வடித்த கஞ்சி என்பது சோறு சமைத்த பின் அதிகமுள்ள தண்ணீரை வடிப்பதினால் கிடைப்பதுதான் சோறு வடித்த கஞ்சி. சோறு வடித்த கஞ்சியிலுள்ள சத்துக்கள் வைட்டமின்கள் B one, B two, B three, B six, vitamin C, vitamin E மற்றும் vitamin B twelve, potassium, magnesium, phosphorus, nitrogen, துத்தநாகம், அயோடின், செலினியம், மாங்கனீஸ், கால்சியம் மற்றும் இரும்புச்சத்து போன்றவையும் ஆன்டி ஆக்சிடென்ட், கார்போஹைட்ரேட், அமினோ ஆசிட்டுகளும் நிறைந்துள்ளன. சோறு வடித்த கஞ்சியின் பயன்களை பற்றி பார்ப்போம். மனச்சோர்வையும் உடல் சோர்வையும் போக்கி மூளைக்கு இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். இதனை சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவரும் குடிப்பது நல்லது. நோய்வாய்ப்பட்டவர்களும் முதியவர்களும் உணவை சாப்பிட சிரமப்படுபவர்களும் எளிதாக இதனை குடிக்கலாம். உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் உணவுக்கு முன் இதனை குடித்து வர உடல் எடை குறையும். உடல் எடையை அதிகரிக்க நினைப்பவர்கள் இடைப்பட்ட நேரத்தில் இதனை கட்டாயம் குடித்து வர இதிலுள்ள கார்போஹைட்ரேட் உடல் எடை கூட உதவும். சோறு வடித்த கஞ்சியில் சிறிதளவு வெண்ணெய் சேர்த்து பெண்கள் குடித்து வர வெள்ளைப்படுதல் குணமாகும். சோறு வடித்த கஞ்சியில் உள்ள ஊட்டச்சத்துக்களும் வைட்டமின்களும் குழந்தைகளுக்கு கொடுக்க உடல் வளர்ச்சியை உண்டாக்கும். இதில் சோடியம் குறைவாக இருப்பதால் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. சோறு வடித்த கஞ்சியை குடிப்பதால் செரிமானத்தை தூண்டுகிறது. வாய்வு, வீக்கம் மற்றும் அஜீரணம் போன்ற பிரச்சனைகளை நீக்குகிறது. மலச்சிக்கலுக்கு உடனடி நிவாரணம் தருகிறது. சோறு வடித்த கஞ்சியிலுள்ள ரிபோஃப்ளேவின், தியாமின், நியாசின் உள்ளிட்ட பி வைட்டமின்கள் உடல் வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்துகிறது.
சோறு வடித்த கஞ்சியில் உள்ள ஸ்டார்ச் வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல், வயிற்று எரிச்சல் போன்றவற்றிற்கு இயற்கைக்கு நிவாரணமாக செயல்படுகிறது. சோறு வடித்த கஞ்சியில் மோர் கலந்து தினம் குடிக்க உடல் வெப்பம் குறையும். சோறு வடித்த கஞ்சியிலுள்ள ஒரிசனால் சூரியனின் புற ஊதா கதிர்களில் இருந்து பாதுகாப்பு தரும். சருமத்தின் உள்பகுதியிலும் வெளிப்பகுதியிலும் பாதுகாப்பை தரும். சோறு வடித்த கஞ்சியை கோடை காலத்தில் குடிக்க உடல் வெப்பநிலையை சீராக்க பராமரிக்கும். இதனை மோர் கலந்தும் குடிக்கலாம். சோறு வடித்த கஞ்சி உடலின் ஆற்றலை தக்க வைக்கும். சோறு வடித்த கஞ்சி இரைப்பை குடல் அழற்சியை தடுக்கும். புற்றுநோய் உள்ளவர்கள் சோறு வடித்த கஞ்சியை குடிக்க புற்றுநோயின் வளர்ச்சியை தடுக்கும். சோறு வடித்த கஞ்சியை சிகைக்காய் கலந்து தலைக்கு தேய்த்து குளித்து வந்தால் தலைமுடி உதிர்வு, முடி பிளவு, நரைமுடி பிரச்சனை, வறட்சி, அடர்த்தி குறைவு ஆகிய பிரச்சனைகள் தீரும். முடி பளபளப்பாகும். இழந்த முடி மீண்டும் அடர்த்தியாக வளரும். சொறி சிரங்கு உள்ளவர்கள் இந்த கஞ்சியை பறித்து துணியில் நனைத்து காயம் உள்ள இடங்களில் கட்டிவர அரிப்பு மற்றும் வலி அடங்கும். ஆறிய கஞ்சியை முகத்தில் தேய்த்து பின் கழுவி வர முகத்தசைகள் இறுக்கமடைந்து சருமத்திற்கு பொலிவை தருகிறது. சோறு வடித்த கஞ்சியில் சுடுதண்ணீர், கல் உப்பு கலந்து மிதமான சூட்டில் கால்களை வைத்து வர கால் வீக்கம் குறையும். சோறு வடித்த கஞ்சியில் நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் குடல் இயக்கம் சீரடையும். சோறு வடித்த கஞ்சியில் சிறிது உப்பு, மிளகுத்தூள் கலந்து குடிக்கலாம். மோர் கலந்து குடிக்கலாம். வெந்தயம், பூண்டு கலந்து குடிக்கலாம். தமிழர்களின் பாரம்பரிய ரசத்தை கலந்தும் குடிக்கலாம். சோறு வடித்த கஞ்சியை அப்படியே குடிப்பதை விட ஏதேனும் கலந்து குடிக்கலாம். சிலருக்கு வாய்வு தொல்லை ஏற்பட வாய்ப்பு உள்ளது, கவனமாக பயன்படுத்தவும். சோறு வடித்த கஞ்சி எல்லோர் வீட்டிலும் செய்யக்கூடியது. கோடை காலத்தில் ஏற்படும் வயிறு எரிச்சல், வயிற்றுப்போக்கு, வறட்சி, சன்ஸ்ட்ரோக், நீர் இழப்பு, மலச்சிக்கல், அஜீரணம் போன்ற பிரச்சனைகளுக்கு நிவாரணம் அளித்து உடலுக்கு உடனடி சக்தி தரக்கூடியது. உடல் குளிர்ச்சி அடையும், வெப்பத்தால் வரும் நோய்களை தடுக்கும். மேலை நாடுகளில் சோறு வடித்த கஞ்சி தயார் செய்து பாட்டில்களில் அடைத்து கடைகளில் விற்பனை செய்கிறார்கள்.
சோறு வடித்த கஞ்சியை பாரம்பரிய அரிசிகளிலும் செய்து குடிக்கலாம். இதுவரை சோறு வடித்த கஞ்சியின் நன்மைகளை பற்றி பார்த்தோம். உடல் நீர் இழப்பை தடுக்கக்கூடியது, செரிமானத்தை தூண்டக்கூடியது, குறிப்பாக சருமத்திற்கும் தலைமுடிக்கும் மிகச்சிறந்தது. பெண்கள் தலைமுடி பிரச்சனையால் அவதியுறுகிறார்கள், அவர்களுக்கு இது ஒரு நல்ல தீர்வு தரக்கூடியது சோறு வடித்த கஞ்சி. நன்றி, வணக்கம்.